அவுக அவுக இருக்க இடத்திலே நம்ம நாட்டரசன்கோட்டை செவ்வாய் பொங்க மொத மூட்டித்தா. அருமையான நிகழ்வு இல்லை? இதை பார்க்கையில் பிள்ளைய ஒத்துமையாக இருக்கும். தாமதமான ஆம்பளை பிள்ளைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும். அம்புட்டு பேரும் பாருங்கள் எப்படி அழகாக ஒரே மாதிரி பொங்க வச்சு ஒரே மாதிரி கோலம் போட்டு என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அற்புதமான தருணம். ஆத்தா வீட்டு ஊரு தான் நாட்டரசங்கோட்டை, பிறந்த ஊர். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சம்மத்தப்புறங்க ஊருங்கத்தா. எப்போவும் அப்பத்தா போயிடுவேன். காலையில் கோலம் எடுக்கையில் ஃபோட்டோ எடுப்பேன், வீடியோ எடுப்பேன். இந்த வருஷம் கண்ணாத்தா திருவிளையாடல் வீட்டில் இருந்தே பொங்க முட்டியை பார்க்க வச்சுருக்கா. அருமையாக இருக்குது பாருங்கத்தா. எல்லாருக்கும் எழுபத்தாறு ஊரில் பெரிய ஊர் நாட்டரசங்கோட்டை. நிறைய புள்ளி உள்ள ஊர். ஆயிரம் புள்ளிக்கு மேலே நகரத்தார் பொங்க வைப்பாங்க. மற்ற ஆளுகளும் ஐநூறு புள்ளிக்கு மேலே பொங்க வைப்பாங்க. கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு கிடா வெட்டுவாங்க. களியாட்ட கண்ணாத்தா நம்ம வெள்ளி ரதம் செவ்வாய் பொங்க, பத்து நாள் திருவிழா, வைகாசி திருவிழா. கண்ணாத்தா செவ்வாய் பொங்கத்தா பாருங்கத்தா.